வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டை எம்ஜிஆர் திடலில் சேலம் அதிமுக புறநகர் மாவட்டம் சார்பில் இரவு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசினார்.
பயந்து பிஜேபியோடு கூட்டு வைத்து விட்டார். இப்படி எல்லாம் ஒரு கதையை கட்டி விடுவது, அப்படியா சொல்லி சண்டையை மூட்டுவிடலாம் என்று. எடப்பாடியார் யாருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயம் என்று தெரியாதவர் அறியாதவர். அவர் கை உடம்பு விவசாயம் செய்த உடம்பு உடம்பு ஏர் பிடித்த கரம். அவருக்கு நெஞ்சிலே தைரியம் இருக்கிறது, நேர்மை கண் இருக்கிறது. வழியிலே பயம் இல்லை, காரணம் வழியிலே கரம் இல்லை. தமிழக அரசியல் வரலாற்றில் திமுகவுக்கு இன்னைக்கு வேலையே கிடையாது. திமுக பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுக்கு மேல கூட்டணி வாங்காது. அண்ணா திமுக கூட்டணி எடப்பாடி தலைமையில் இருக்கிற கூட்டணி பிஜேபி அண்ணா திமுக கூட்டணி இருநூத்தி பத்து சீட்டுக்கு அதிகமாக சட்டமன்ற உறுப்பினர்களை பெறும் அண்ணா திமுக மெஜாரிட்டி கொடுக்கும். இன்னைக்கு கூட ஒரு சில பேர் கூட்டணி ஆட்சியா அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்களே அமித்ஷா அமித்ஷா அப்படி எல்லாம் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு? எங்களுடைய என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும், என்டிஏ கூட்டணி அரசாங்கம் நடக்கணும் சொல்லியிருக்காரு. எடப்பாடியார் தெளிவா சொல்ற பேசிட்டாரு. அண்ணா திமுக தான் என்டிஏ கூட்டணியுடைய தமிழ்நாட்டு தலைமை. அந்த தலைவர் யாருன்னா எடப்பாடியார் தான். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே போட்டியிடும், பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறும். முதலமைச்சராக எடப்பாடியார் உறுதியா வருவார். இதுல யாருக்கு மாற்று கருத்தே கிடையாது. அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி தான் ஆளுங்கட்சி. எதிர்கட்சியும் அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி தான் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்துச்சே.
மதுரை மாநகராட்சி வரி விதிப்பு முறைகேடு வழக்கில் ஏற்கனவே எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பதினோரு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்ட மேயரின் உதவியாளராக இருந்த பொன்மேனியின் கணவரும் கம்ப்யூட்டர் மேற்பார்வையாளருமான ரவியை இரவு போலீசார் கைது செய்தனர். இவ்வழக்கு விசாரணை தொடங்கியதும் மதுரை மாநகராட்சியில் இருந்து ராமநாதபுரத்திற்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்ட ரவி அண்மையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் ரவியையும் மற்றொரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டரான பாலாஜியையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள இருவரிடமும் இந்த வழக்கில் வேறு யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் சமீப காலமாக இ சலான் பரிவாகன் என்ற பெயரில் போலி இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இணையதளம் லிங்குடன் பொதுமக்களுக்கு எஸ் எம் எஸ் அனுப்பப்படுகிறது. ஒரு வாகன ரெஜிஸ்டர் நம்பரை குறிப்பிட்டு அதற்கு ஐநூறு ரூபாய் வரை அபராதம் இருப்பதாகவும் ஆன்லைன் பேமெண்ட் செய்யுமாறும் எஸ் எம் எஸ் வலியுறுத்தப்படுகிறது.
குறிப்பிட்ட லிங்கை கிளிக் செய்தால் பயனாளர்களின் வங்கி விவரங்கள் திருடப்படும் அபாயம் உள்ளது. சந்தேகத்திற்கு இடமான எஸ் எம் எஸ் வந்தால் முறையாக பார்க்காமல் லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் என போலீஸ் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற குற்ற சம்பவங்களை சைபர் கிரைம் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். பொதுமக்கள் மோசடியில் சிக்காமல் விழிப்புணர்வுடன் இருக்க போலீசார் வலியுறுத்தினர். போலி இணையதளம் W W W dot e challan Parivahan dot in, அதிகாரப்பூர்வ அரசு இணையதளம் W W W dot e challan dot Parivahan dot G O V dot in. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கோடநாடு எஸ்டேட்டில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொடூர கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இந்த வழக்கில் இதுவரை பல முக்கிய புள்ளிகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் கேரளாவை சேர்ந்த மனோஜ் இன்று நேரில் ஆஜரானார். ஊட்டி அமர்வு நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணை துவங்கியது. சிபிசிஐடி போலீசார், அரசு தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் ஆஜராகினர். அரசு தரப்பு வழக்கறிஞர் சார்பில் கூடுதல் சாட்சிகளை விசாரிக்க கால அவகாசம் கேட்கப்பட்டதால் நீதிபதி முரளிதரன் வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தொடர்ச்சியாக மேலதிக விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று அரசு தரப்பிலே சொல்லப்பட்டு வருகிறது. எங்களுக்கு அந்த விசாரணை நடைபெறுவதிலோ அல்லது விசாரணை எந்த நோக்கத்தில் நடைபெறுகிறதோ என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த விசாரணையினுடைய தாமதம் பல்வேறு ஐயங்களை எழுப்புகிறது. விசாரணையை நடத்துவதற்கான அடிப்படை காரணிகளை, கடப்பாடுகளை காவல்துறை நிறைவேற்றி இருக்கிறதா? ஃபாரின் கால்ஸில் கால் டீட்டெயில்ஸ் எடுக்கணும், டவர் டீட்டெயில்ஸ் எடுக்கணும்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதற்கான அடிப்படை காரணங்கள், இப்போ ஒரு பணம் கட்ட வேண்டியதோ அல்லது சர்வதேச அந்த நிறுவனங்களுக்கு வந்துட்டு விண்ணப்பங்கள் கொடுத்ததோ, இதை போன்ற தகவல் எதையுமே இதுவரை அரசு தரப்பு வெளிப்படுத்தவில்லை. இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்களே தவிர அதற்கான அடிப்படை விஷயங்களை அவர்கள் நிறைவேற்றியதாக தெரியவில்லை. இது எங்களுக்கு இந்த விசாரணையினுடைய காலக்கெடு எப்படி இருக்கும் என்பதிலே எங்களுக்கு தாமதத்திற்கான காரணத்தை பொதுமக்கள், வழக்காளிகள், எங்கள் வழக்காளிகள் அறிவதற்கான முழு உரிமை பெற்றவர்களாகிறோம். அதை காவல்துறையினர், அரசு தரப்பு சாட்சிகள் வெளிப்படுத்த வேண்டும். தொடங்கப்பட்டதின் நோக்கம் இந்த விஷயங்கள் எல்லாம் சரி, ஆனால் அதற்கான அடிப்படை விஷயங்களை இவர்கள் செய்திருக்கிறார்களா என்கிற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்து நீட்சி போயிட்டே இருக்கு, நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்துட்டு அந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸை வந்து விசிட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறோம். அதற்கு அவங்க நோ அப்ஜெக்ஷனும் சொல்லியிருக்காங்க. கவுண்டர் ரெண்டு கவுண்டர் ஃபைல் பண்ணுறாங்க, அதில் நோ அப்ஜெக்ஷனும் சொல்கிறாங்க. இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சார்பில் ஒன்று, வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர், சிறப்பு வழக்கறிஞர் சார்பில் ஒன்று தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நோ அப்ஜெக்ஷன் சொல்கிறவங்க மீண்டும் மீண்டுமே தாமதப்படுத்துவது. ஒன்று, எங்களை அங்கே அனுமதிக்க வேண்டும், நாங்கள் அங்கே போய் பார்க்கணும். அது அது கூட பெண்டிங் வைக்கிறான். அதுக்கு ரீசன் சொல்லிக்கலாம், லீகல் ரீசன்ஸ் ஏதாவது சொல்லலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மானாப்பரநல்லூரை சேர்ந்த சங்கரகுமாரின் மகன் சபரிகண்ணன், வயது பதினைந்து. வீரவநல்லூரில் உள்ள தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த ஜூலை நான்காம் தேதி மாணவன் சபரியை பள்ளியில் நடந்த ஒரு சம்பவத்திற்காக ஆசிரியர்கள் கண்டித்துள்ளனர். மன உளைச்சல் அடைந்த சபரி ஜூலை ஏழாம் தேதி பள்ளிக்கு வரும்போதே பூச்சிக்கொல்லி மருந்தினை குடித்துவிட்டு பள்ளி வளாகத்தில் மயக்கமடைந்தான். ஆசிரியர்கள் சபரியை திருநெல்வேலி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பின்னர் மதுரையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் மேல் சிகிச்சை பெற்று வந்தான். நேற்று சிகிச்சை பலனின்றி மாணவன் இறந்தான். ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவனின் உறவினர்கள் சபரியின் உடல் வந்த ஆம்புலன்ஸ் வேனுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் நேற்றிரவு வீரவநல்லூரில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின் கலைந்து சென்றனர். நள்ளிரவில் பள்ளி பஸ்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசினர். இதில் இரண்டு பஸ்கள் தீக்கிரையாகின. இதனால் அங்கு பதற்றம் நிலவி வருகிறது. போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். திருச்சி பஞ்சப்பூர் கலைஞர் ஒருங்கிணைந்த பஸ் முனையம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளது. அதன் வெளிப்புறத்தில் இயங்கி வந்த தள்ளுவண்டி உணவகங்கள் மற்றும் கடைகள் மாநகராட்சி அதிகாரிகளால் அகற்றப்பட்டது. தள்ளுவண்டிகள் டிராபிக் நெரிசலையும் பொதுமக்களுக்கு அசௌகரியத்தையும் ஏற்படுத்துவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பஸ் ஸ்டாண்ட் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளதால் நாளடைவில் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கும் என்பதால் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிவித்தனர். உரிய அறிவிப்பு வழங்கி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தம்மம்பட்டி வனத்துறை அதிகாரிகளுக்கு கீரிப்பட்டி கீழ்கணவாய் கிராமத்தில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற வனத்துறையினர் காட்டுப்பன்றிகளை வேட்டையாட முயன்ற நான்கு நபர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்கள் மல்லூர் பாரப்பட்டியைச் சேர்ந்த பிரகாஷ், குமார், மணிகண்டன் மற்றும் சீனிவாசன் என தெரிந்தது. அவர்களுடன் கீழ்கணவாயைச் சேர்ந்த தோட்ட உரிமையாளர் கணபதி, நாட்டு வெடிகுண்டு சப்ளை செய்த கோபி உள்ளிட்ட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர்.